எங்களை பராமரிக்கும் அன்பு தெய்வமே இறைவா, பல்வேறு தேவைகளாலும் சோதனைகளாலும் கவலைகளாலும் தளர்ந்து போயிருக்கிற எங்கள் இதயங்களை உம்பால் திருப்பியருளும். உமது விண்ணக படிப்பினைகளை எம்முள் உருவாக்கி இதன் வழியாய் இரக்கம் பெறுபவர்களாய் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுபவர்களாய் எம்மை இந்த தவக்கால முயற்சிகளால் மாற்றியருளும். ஆமென்.
இன்றைய மன்னா.
எங்களை பராமரிக்கும் அன்பு தெய்வமே இறைவா, பல்வேறு தேவைகளாலும் சோதனைகளாலும் கவலைகளாலும் தளர்ந்து போயிருக்கிற எங்கள் இதயங்களை உம்பால் திருப்பியருளும். உமது விண்ணக படிப்பினைகளை எம்முள் உருவாக்கி இதன் வழியாய் இரக்கம் பெறுபவர்களாய் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுபவர்களாய் எம்மை இந்த தவக்கால முயற்சிகளால் மாற்றியருளும். ஆமென்.
இன்றைய மன்னா.
எங்களை பராமரிக்கும் அன்பு தெய்வமே இறைவா, பல்வேறு தேவைகளாலும் சோதனைகளாலும் கவலைகளாலும் தளர்ந்து போயிருக்கிற எங்கள் இதயங்களை உம்பால் திருப்பியருளும். உமது விண்ணக படிப்பினைகளை எம்முள் உருவாக்கி இதன் வழியாய் இரக்கம் பெறுபவர்களாய் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுபவர்களாய். Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the season of grace and season of forgiveness. Turn our hearts back to you, O Lord. Form us by your heavenly teaching so that we may truly profit by our Lenten observances. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the season of grace and season of forgiveness. Turn our hearts back to you, O Lord. Form us by your heavenly teaching so that we may truly profit by our Lenten observances. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the season of grace and season of forgiveness. Turn our hearts back to you, O Lord. Form us by your heavenly teaching so that we may truly profit by our Lenten observance.